வறண்ட குளப்பகுதிகளில் பாலம் பாலமாக இருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? அதே அதுக்கான காரணம் பற்றி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஏன் அப்படிங்கிறத இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். என்னன்னா, இப்ப குளப்பகுதிகள் அதிகமாகவே வந்து களிமண்ணால இருக்கக்கூடிய வகையில தான் அமைந்திருக்கும். அதாவது குளங்களுக்கு அடியில இருக்கக்கூடிய மண் இருக்கு இல்லையா, அது வந்து மணல் மண்ணை விட இந்த களிமண்ணால தான் இருக்கும். இந்த களிமண்ல ஒரு வகையான வேதிப்பொருள் இருக்குது. என்ன வேதிப்பொருள் அப்படின்னா சோடியம் பெண்டோனைட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் அந்த களிமண்கள்ல கலந்திருக்குது. களிமண்ல இருக்கக்கூடிய இந்த வேதிப்பொருள் இருக்கு இல்லையா, இது வந்து ஈரப்பசையாக இருக்கும் போது விரிவடைந்த நிலையில இருக்குமா. அதே களிமண் வந்து இறுகிய நிலையில இருக்கும் போது இதனுடைய தாக்கமும் வந்து குறைவாகத்தான் இருக்குமா. இதனால தான் களிமண்ணுடைய இழுவிசை இருக்கு இல்லையா, அந்த விசை வந்து குறைந்து காணப்படுதான். இதனால தான் குளங்கள்ல இருக்கக்கூடிய மண் இருக்கு இல்லையா, அதாவது களிமண் வந்து வறண்டு போயிருச்சுன்னா பாலம் பாலம் மாதிரியான தோற்றம் வந்து காணப்படுதான். இந்த பதிவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க.